நனரி பிறவியை பிறவியை மாற்றுவாரே பெருவேலூர் பேணினானே உறவினால் வல்லனாகி உணருமாறு உணர்த்துவேனே. ததறின பெருவேலூரானை உணர்த்துமாறு உணருமாறு உணர்த்துவேனே. அப்பர் சுவாமிகள் சொல்லுகிறார், இந்த சுவாமியை எல்லாரும் வணங்குறது மாதிரி இவன் பேரை சொல்ற மாதிரி நான் உணர்த்துவேன் அப்படின்னு ஒரு பதிகம் பாடினார். இந்த ஊர் பேரு பெருவேலூர். கும்பகோணத்திலிருந்து குடவாசல் போற வழியில மணக்கால் ஐயம்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊர் பேர் தான் இன்னைக்கு பெருவேலூர்னு. பெருவேலூர்னு சொன்னால் யாரும் தெரியாது, மணக்கால்னு சொல்லணும். இல்லை மணக்கால் ஐயம்பேட்டைன்னு சொன்னால் தான் இந்த ஊருக்கு போய் விடுவாங்க. இந்த ஊரில் ஒரு வரலாறு நடந்தது. முருகப்பெருமான் கந்தலோகத்தில் கீழே உட்கார்ந்திருந்தார் குழந்தை வடிவாக. பிரம்மதேவர் ஓலைச்சுவடையை எடுத்து கவலிகையிட்டு சத்தியலோகத்திலிருந்து அப்படியே கீழே வந்தார். உயிர்களை பற்றி படைக்கணும்னு கீழே அப்படியே வந்தார். செந்தில் கந்தவேலா முருகப்பெருமான் கீழே குழந்தை வடிவோடு அமர்ந்திருக்கிறார். அவரை பார்த்து வணங்கலை. ஏன்னா சிவபெருமானுடைய வடிவம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடாது எந்த வழிபாடும் நிறைவாகாது. அந்த முருகப்பெருமான் இளைய தம்பிரான் பிரான் அந்த பெருமானை பார்த்து வணங்காது இருந்தார் பிரம்மதேவர். முருகர் கூப்பிட்டார், ஓய் பிரம்மதேவரே இங்க வாரும் அப்படின்னார். யார் கூப்பிடுறது? குழந்தை முருகனா சொல்லு அப்படின்னார். ரொம்ப ஆணவமா. எல்லாரும் கவனிக்கணும், தேநீரை விட இந்த வரலாறு ரொம்ப அவசியமானது.
அப்போ ஒவ்வொரு கேள்வியா கேட்டார். ஞானம்னா என்ன, உய்வினா என்ன, உய்தினா என்னன்னு கேட்டார். இதுக்கெல்லாம் பதில் சொன்னார். பிரணவம்னா என்னன்னு கேட்டார், அது தெரியும். பிரணவம்னா என்ன, ஓம் ஆ இ ஊ சேர்ந்தது ஓம்னாரு. அப்போ ஆனா என்ன, ஊனா என்ன, ஓனா என்னன்னு கேட்டார். அவருக்கு ஒன்றும் தெரியல. ஒரே விஷயம், அப்பா எல்லாம் ஈசன் தான் சொன்னால் பிரச்சனையே கிடையாது. அவருக்கு தனக்குள்ள ஒரு என்ன, ஒரு தலை இருந்தாலே கனம் ஜாஸ்தி, நாலு தலை இருந்தால் சும்மா சொல்ல வேணும். ஆ? ஒரு தலை இருந்தாவே கொஞ்சம் கனம் வந்துட்டுது, நாலு தலைக்கு சொல்லவா வேணும். பார்த்தார் சுவாமி, சிட்டித்தருளை நீ எங்கே நாம் செய்வது என்று குட்டி சிறையிறத்தும் கோமான். ஓங்கி ஒரு கொட்டு வச்சார். பிஞ்சு கையில தான் வச்சார். அவனுக்கு எட்டு கண்ணில் தண்ணி வந்தது. எட்டு கண்ணில் அழுதார், அப்பா அப்படின்னு தலையை பிடிச்சிக்கிட்டு. அப்பெல்லாம் அமிர்தாஞ்சன் இல்லை, அயோடாக்ஸ் இல்லை. அப்படி தலையை பிடிச்சிட்டு அழுக ஆரம்பிச்சார் பிரம்மா. சிறையிலையும் வச்சு விட்டார். சிறையிலையும் கொண்டு போய் உள்ளே வச்சு விட்டார். சிறையில கொண்டு போய். இப்போ படைப்பு தொழில் நின்று விட்டது. உடனே சரஸ்வதிக்கு கோபம் வந்துருச்சு. என்னுடைய கணவனார கொட்டி சிறையில் வச்சு விட்டாரா அந்த முருகர், முருகர் ஊமையாக கடவுதுன்னார். முருகனுக்கு பேச்சு வரல, முருகர் ஊமையாக போயிட்டார். இந்த வரலாறு பொதுவாக தெரிஞ்சிருக்காது. முருகர் பேச முடியல, முருகனே ஊமையாயிட்டார். இந்த ஊமை நிலை போவதற்காக இந்த ஊர்ல வந்து தவவேடம் பூண்டு இந்த சுவாமியை வழிபட்டு தனக்கு மீண்டும் வாக்கு வன்மையை பேச்சு வன்மையை பெற்ற தலம் இந்த பெருவேளூர். இப்போ நமக்கு வீட்டில் நிறைய பேர் நல்லா பேசணும், நல்லா வாக்கு வன்மை வரணும், குழந்தை படிக்கணும், உத்தியோகத்தில் பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறவங்க இந்த பதிகத்தை ஓதுங்க. நிறைய பேர் கோயிலுக்கு போயிடுறேன்னு போயிடுறாங்க. நான் கோயிலை சொல்கிறதே கிடையாது பொதுவாக. நீங்கள் கல்யாணம் ஆகலைன்னு சொன்னீங்க, திருவள்ளிமலைக்கு போயிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஒருபோதும் ஆகாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. திருவீழிமிழலை போய் அந்த பதிகத்தை பாடினா தான் திருமணம் நடைபெறும், அதுதான் முக்கியம். திருவீழிமிழலைக்கு போய் அந்த பதிகத்தில் இருக்கிற ஒரு பாடலையாவது பாடி வழிபாடு செய்யணும். நான் நீங்கள் சொன்னீங்க அந்த ஊர்லாம் போய்ட்டு அந்த ஊருக்கு போங்க, அந்த ஊரில் போய் அந்த சாமியை பார்த்து ஒரு தேவார பாட்டை பாடிட்டு வாங்க. ஒரு பாட்டாவது சொல்லுங்க, ஒரு பாடலாவது சொல்லுங்க. அதுதான் சுவாமி விரும்புகிறார், ஒரு பாட்டாவது சொல்லுங்க. முருகப்பெருமானுடைய ஊமைத்தன்மையை நீக்கிய தலம் இந்த பெருவேளூர். அப்பேற்பட்ட அற்புதமான ஸ்தலம். இப்போ நம்மளும் நிறைய இடத்துல ஊமையாக இருக்கிறோம்.
நிறைய இடங்கள் நம்ம ஊமையாக இருக்கோமா இல்லையா? எங்கே பேசணுமோ அங்கே பேசுறது இல்லை. பொய்யை நிந்திக்கலேன் உண்மை சாதிக்கலேன்னு சொன்னார் அருணகிரி சுவாமி. முருகா எனக்கு ரெண்டு தைரியம் கொடுன்னு கேட்டார். எங்கெல்லாம் பொய்யா இருக்கோ அதை நிந்திக்கக்கூடிய தைரியம் கொடு, உண்மையை சாதிக்கக்கூடிய பலத்தை கொடு. பொய்யை நிந்திக்கிறேன் உண்மையை சாதிக்கிறேன்னு சொன்னார். அந்த தைரியம் தரக்கூடிய தன்மை நமக்கு வேணும். தைரியமா பேசணும். நாமார்க்கும் குடியல்லோ நமடை அஞ்சோம் நரகத்தில் இடர்படும் நடலை இல்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் இடைவோமல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை இப்படின்னு பாடிவிட்டு வாசல்ல ஒருத்தர் வருவார், போலீஸ்காரர். ஐயா சொல்லுங்க, இப்பதான் பண்ணார், நாமார்க்கும் குடியல்லோம் அப்படின்னு உள்ள போயிட்டு வெளியே வந்தால் பயந்துருவார். ஐயோ நான் இல்லைங்க, நான் இல்லை. இந்த நிலை இயல்பானது தான், இது குறைன்னு சொல்ல முடியாது, இயல்பானது. ஆனா அந்த உறுதிப்பாடு தரக்கூடிய நிலை, பய பயங்கிற சிவபெருமான நம்புறவங்க, இந்த திருமுறையை பாடினவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இந்த வாக்குவன்மை த தந்து சைவத்தை தாபிக்கக்கூடிய நிலையும் சொல்ல ஆற்றலும் பாடக்கூடிய ஆற்றலும் நல்ல ஞானமும் வேண்டக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்திற்கு சென்று இங்க இருக்கிற இறைவனை வழிபட்டு இந்த பதிகத்தை பாடணும். அப்படி பாடினால் முழு பலனோடு நிறைவு பெற்று அருள் பெற்று வருவார்கள். இந்த பதிகம் இருநூத்தி ஐம்பதாவது பதிகமாக திருஞான சம்பந்த பெருமான் பாடியிருக்கிறார். இதனுடைய பண் பஞ்சமம். பஞ்சமம் பண்ணுக்கு ரொம்ப சக்தி உண்டு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நிறைவா இந்த பண்ணை வச்சு தான் பாடுறார். தானனை முன்படைத்த திருஞான சம்பந்த பெருமானும் இதை நிறைய இடங்கள்ல பாடிட்டு வர்றார். அப்ப பெருமான் இந்த பண்ணை கையாண்டிருக்க கூடும் கிடைக்கல. பஞ்சமம் பாடி ஆடணும், அப்பதான் வஞ்சமெல்லாம் நீங்கும்.
அப்பேற்பட்ட எலும்பையும் உருக்கக்கூடிய ராகம் இந்த பஞ்சமம். இதற்கு ஆகிரின்னு பின்னால் பேர் வச்சுட்டாங்க சங்கீதக்காரங்க. அப்பேற்பட்ட பதிகம் பிறவியை மாற்றக்கூடிய பெருவேளூர் பெருமான், துன்பத்தையெல்லாம் நீக்குகிற பெருவேளூர் பிஞ்ஞகன், பெரு பெருவேளூர் கோமகன், அந்த பெருமானுடைய திருப்பதிகத்தை ஓதுவோமாக. பண் பஞ்சமம். அண்ணாவும் கழுக்குன்றும் ஆய மலை அவை வாழ்வாய விண்ணோரும் மண்ணோரும் வியந்தேத்த அருள் புரிவாயான். கண்ணாவார் உலகுக்கு கருத்தானார் உரமெரித்த பெண்ணானார் பெருமானார் பெருவேளூர் பிரியாரே. கருமானில் உரியான கரிகாடர் இமவான மருமானார் இவரும் மடவாளோ உடனாவாய. பெருமான விடை ஊர்வ உடையார்வெல் பொடி பூசும் பெருமானார் பிஞகனார் பெருவேளூர் பிரியாரே. உனக்கு தன் திசை கண்ணும் குடபாலும் வடபாலும் கனகல்ல அருள் செய்வ கழிந்தோர்க்கும் மொழிந்தோர்க்கும் வணக்கம் செய் மனத்தர வணங்காத தமக்கென்றும் பிணக்கம் செய் பெருமா பெருவேலூர் பிரியாரே. இறை கொண்ட வனையாலோர் இரு கூறாய் ஒரு கூறு மறை கண்ட திரைநாவ மதிலைத சிலை வளவர் கரை கொண்ட மிடருடைய கணக்கீலரும் சடைமுடிமே பிறை கொண்ட பெருமான பெருவேலூர் பிரியாரே.
விளையாதார் விளைவார் போல் விகிதங்கள் பேசி குழையாதார் குழைவார் போல் குண நல்ல பல கூறியே அடையாவும் அறற்றாவும் அடிவீழ்வார் தமக்கென்றும் பிழையாத பெருமானா பெருவேலூர் பிரியாரே. பிரித்தார் நான் மறை பொருளை உமையந்த விரல் வேடம் உரித்தாரா உரி போர்த்து மதில் மூன்றும் ஒரு கணையா எரித்தாரா இமை பலவில் இமையோர்கள் தொழுதிரஞ்ச பெருத்தார் மா பெருவேலூர் பெரியாரே. மரப்பில்லா அடிமைகள் மனம் வைப்பார் தமக்கெல்லாம் சிறப்பில்லா மதில் எய்த சிலை வல்லா ஒரு கணையா இறப்பில்லா இனியில்ல தமக்கென்றும் கேடில்ல பிறப்பில்லா பெருமானா பெருவேலூர் பிரியாரே. எலியால்வே கடற்தானே இலங்கை கோன் தனை வீழ முறியாந்த கடந்தோள்கள் அடத்துகந்த முதலால வரியார்வன் சிலை பிடித்து மடவாலை ஒரு பாகம் பிரியாத பெருமானா பெருவேளூர் பிரியாரே. சேனியலும் நெடுமாலும் இசைமுகனும் செருவைதி காணியல்வை அறிவிலர கணர்வன்னர் அடியினைக்கு நாணியவர் தொழுதேத்த அருள் செய்து பேணியம் பெருமானா பெருவேளூர் பிரியாரே. புற்றேறி உணங்குவ புகையார்ந்த துகில் போர்ப்ப சொற்றேற வேண்டானி தொழுமின்கள் சுடர் வண்ணம் மற்றேறும் பரிமாவும் மதகளிலும் இவை ஒழிய பெற்றேரும் பெருமான பெருவேலூர் பிரியாரே. பைம்பொன் சீர் மணிவாரி பலவும் சேர் கனி உந்தி அம்பொன் செய் மடவல்ல அணிமல்கு பெருவேலோ நம்பந்தல் கடல் பரவி கின்ற மறைஞான சம்பந்தல் தமிழ் வல்லார்க்கு அருவினை நோய் ஆறாவே. சம்பந்தல் தமிழ் வல்லார்க்கு அருவினை நோய் சாராவே. அருவினை நோய் சாராவே. அருவினை நோய் சாராவே. குணக்குத்தன் திசை கண்ணும் குடபாலும் வடபாலும் கணக்கென்ன அருள் செய்வார் கழிந்தோர்க்கும் மொழிந்தோர்க்கும். கிழக்கு திசை, மேற்கு திசை, வடக்கு திசை, தெற்கு திசை, எத்திசையில் நின்று நம்முடைய ஈசனை வழிபட்டால் அத்திசைக்கு நின்று அருள் செய்யக்கூடிய இறைவன் பெருவேளூர் பெருமான். திசையே தெரியாது.
நீங்கள் கேதாரமோ கைலாயமோ போனால் திசை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினம். அங்கே நிற்க நினைக்க வேண்டியது ஒரே விஷயம், எல்லா திசையும் ஈசன் இருக்கிறான். எட்டு திசையும் ஆனார் பெருமான், ஈசன் ஒருத்தன் தான். அது சொல்றார், குணக்குத்தன் திசை கண்ணும் குடபாலும் வடபாலும் கணக்கென்ன அருள் செய்வார் கழிந்தோர்க்கும் ஒழிந்தோர்க்கும். இந்த கழிந்தவர்னா யாரு? நாலு நாள் வருவாங்க, ரொம்ப ஆர்வமாக வந்து ஐயா நான் தேவாரம் படிக்கிறேன் அப்படின்னு வருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு பாவம் ஞானம் சேர முடியாது. என்ன ஒரே தொல்லையாக இருக்கே, தெரியாதனமாக வந்துட்டோமே, இங்கே மாட்டிக்கிட்டோமே, திருநீர் பூசுங்கிறாரு, தேவாரம் படிங்கிறாரு, சிவபெருமான் தான் பெரிய தெய்வம்னு சொல்கிறாரு, பார்ப்பார். அஞ்சாவது வகுப்பு ஓடிடுவார். சில பேர் ஆறு வருஷம் ஒரு வருஷம் வருவாங்க, எல்லாம் போடுவாங்க. திடீர்னு கொஞ்சம் மாயை உள்ளே பூந்துடும். பக்கத்து வீட்டில் சமைக்கிறது அப்படியே வாசம் அப்படியே காதுக்குள்ளே மூக்குக்குள்ளே அப்படியே போகும். சரி, எத்தனை நாள் தான் அமைதியாக இருக்கிறது அப்படின்னு போய் ஒரு சூடத்தை பருத்தி வச்சுவிட்டு இந்த கழுத்தில் இருக்கிறதெல்லாம் கழட்டி வச்சுவிட்டு சரி அப்படின்னு பழைய மாதிரி திரும்ப போய் எங்கேயாவது பிரச்சனையில் மாட்டிவிட்டு திரும்ப சாமி நான் திரும்ப வந்துட்டேன். இப்படி உண்டு, புராண காலத்திலேயே உண்டு. புராண காலத்திலேயே கலிக்கம்ப நாயனாருடைய இல்லத்தில் இருந்த வேலைக்காரர் அடியார் இல்லாமல் இருந்தார், வெளியே போயிட்டு அடியாராக உள்ளே வந்துட்டார். அதுதான் இங்கே சில பேர் அப்படியும் உண்டு, இப்படியும் உண்டு. அதை சொல்கிறார் இங்கே கழிந்தவர் அப்படிங்கிறார். அவங்கெல்லாம் கழிஞ்சவங்க. என்ன ஒரு சும்மா தேவாரம் கேட்கறது, கேட்டுவிட்டு அப்படி ஓடி போயிடுறது நைஸாக அப்படியே. சில பேர் உண்டு. இப்போ இவங்களுக்கெல்லாம் சாமி அருள் செய்வாரான்னா கிடையாது. ஒரு நிலையில் நின்று, இது வந்து ஒரு வழி பாதை மாதிரி தேர்ந்தெடுத்து சைவனா மாறணும். நம்முடைய பிறவிக்கு உறுதி. அவர் சொல்றார் இவர் சொல்றா வரக்கூடாது. நம்முடைய மனதில் உறுதிப்பாடோடு உள்ள நுழையணும். இதில் நுழைஞ்சா நிறைய இடர்பாடு வரும். நிறைய பேர் நினைக்கிறாங்க உள்ளே நுழைஞ்சிட்டா நிறைய பொன் பொருள் காசு எல்லாம் கிடச்சிவிடும் அப்படின்னு உள்ளே நுழையிறாங்க. அப்புறம் உள்ளே நுழைஞ்சு சுவாமி பரிபக்குவம் பார்ப்பார். நம்முடைய பரிபக்குவம், செய்த வினைகள், அதெல்லாம் நிறைய வேலை இருக்குது. கணக்கு எழுதணும்ல, பதிவேட்டு கணக்கு பதிவேட்டில் எழுதணுமே, டேலி செய்யணுமே, அதெல்லாம் பார்த்து தான் அனுக்கிரகம் பண்ணுவார். இதுக்கு அதுக்குள்ள அவசரம். ஆறு வருஷமாக நான் பதியமானேன், ரெண்டு வருஷமாக பதியமானேன், முப்பத்தோரு மா வாரம் நான் போய் உனக்கு விளக்கு போட்டனே செஞ்சியா அப்படின்னு கேட்டால் சொல்லும் போதும் செய்ய மாட்டேன், செய்யவே மாட்டார். கேட்டனா செய்யவே மாட்டார். கேட்டுவிட்டான்னா இப்போ அமைதியா அருள் வழி நிற்கணும். உன் அருள் வழி நிற்பேன்னு சொன்னார். சாமியின் பெருமானுடைய அருள் வழி எதுவோ அதை சார்ந்து இருக்கணும். நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டாருங்க கனக சபேசன். இந்த நிலையை நீங்கள் ஒவ்வொருத்தருமே மனசில் இந்த தேவாரத்தை பாட பாட, இந்த கேட்க கேட்க இந்த பதிகம்லாம் நீங்கள் பாடவே முடியாது. சாமானியமாக நான் வீட்டில் உட்காந்து பாடுவேன்னா பாட முடியாது. இந்த சபை தான் உங்களுக்கு அந்த வாய்ப்பு தருது, இந்த இடம்தான் உங்களுக்கு அந்த வாய்ப்பை தருது. இந்த பதிகம்லாம் நீங்கள் ஓதிக்கொண்டே இருப்பீங்க. நிறைய பேர் பாடுறாங்க, பா ஒரு சில பதிவு தவிர எதையும் பாடுறதே கிடையாது. வெயிர் தொழில் மங்கன், அவ்வினைக்கு வினையாம், இடர்களையும் பதிகம், பாசி திரவே, இடரும் தளரினும், இதை தவிர வேற எதையும் பாடுறதே கிடையாது. பாடுறதா பாட தெரியாதுன்னு சொல்லி போடுறது. பொதுவாக முத்துக்களே நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னா பாட தெரியாதுன்றாங்க, இந்த பாட்டெலாம் பாட தெரியாது அப்படின்னு. ஆக இந்த பதிகமெல்லாம் பன்னிசையோடு முழுக்க பாடக்கூடிய வாய்ப்பு நம்ம வாழுகிற காலத்தில் அவங்க பதினாறாயிரம் பதிகத்தையும் பாடினார்கள் திரு நம்முடைய பெருமான் திருஞான சம்பந்த தேவ நாயனார். நான் இன்னைக்கு கிடச்சிருக்கு முந்நூற்றி எண்பத்தி ஏழு பதிகம்தான். அதை படிக்கிறதுக்கே இன்னைக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுது. அதை பொருளோடு சுவையோடு இசையோடு பண்ணோடு பக்தியோடு ஞானத்தோடு உணர்வோடு பாடணும்னா இப்போ முற்றோதல் நடக்குது. இப்போ இதையவே இந்த முற்றோதலை பாட இப்போ படிக்க முடியும். அது கடமைக்கு செய்கிறது. கருமானின் உரியுடையார் கரிகாடர் இமவான மருமானார் இவர் என்னும் அடவா உடனானார் பெருமானார் விடையூர்வர் உடையார்வன் பொடி பூசும் பெருமானார் பிஞ்ஞகனார் பெருவேளூர் பெரியாரு. ஆ முடிஞ்சது பாட்டு, பதிவு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இது பேர் கடமைக்கு செய்கிறதுன்னு பேர். இப்படியும் முற்றோதல் செய்யலாம். ஆனால் நம்முடைய நோக்கம் அதுவல்ல. பண் சிதைவில்லாது பொருள் சிதைவில்லாது திருஞான சம்பந்த தேவநாயனார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்பதாக எப்படி திருவாய் மலர்ந்தருளி மொழிந்தாரோ அதுபோல பாடுவதுதான் பலன். அப்படி பாடினாதான் நம்முடைய நெஞ்சிலே போய் சென்று பதியும். கருமானின் உரிவுடையார் கரிக்காடர் இமவானார். இதை நாலு தடவை பாடுங்க, அஞ்சாவது தடவை நீங்களே பாடிடுவீங்க. அதுதான் தேவாரத்துக்கு உடம்புக்கு பா நீங்கள் கற்றுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ராகத்தை நாலு தடவை கேட்டுவிட்டு பத்து தடவை நீங்கள் பாடி பாருங்க, பதினொன்னாவது தடவை நீங்களே பாடுவீங்க. தானனை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே. பண் சுவையோடு இருக்கும். இந்த நிலையை உருவாக்குறதுக்காகத்தான் இவ்வளவு பாடுபட்டு இந்த இந்த திருமுறை ஞான வேள்வியை முற்றோதலை சிறப்பாக செய்துட்டு வர்றோம். கடந்த ரெண்டு வருஷம் ஆகப்போகிறது. தொடர்ந்து இதை நடத்திட்டு வர்றோம். சுவாமியினுடைய அனுக்கிரகம், திருவாரூர் பெருமானுடைய பெரும் கருணை, பரமாச்சாரியாருடைய குருவருள், அறுபத்தி மூவருடைய செம்மை திருவருள் நம்மையெல்லாம் ஒருங்கிணைத்து இவ்வளவு அடியார்களை சேர்த்து வைத்திருக்கிறது. ஆக இந்த கழிந்தோருக்கு சாமி ஒருபோதும் அருள் செய்ய மாட்டார். இப்போ கழியக்கூடாது. நான் நாலு வாரம் வருவேன், அஞ்சாவது வாரம் வரமாட்டேன், ஆறாவது வாரம் வரமாட்டேன், வாய்ப்பு வரும், தடை வரும். ஆனால் கூடுமான வட்டிலும் இறைவனுடைய திருக்கோயிலுக்கு சென்று இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டு திருமுறைகளை ஓதி அடியாரோடு சேர்ந்து, நல்ல அடியாரோடு சேரணும். அதுதான் முக்கியம். நல்ல அடியாரோடு சேரணும். நல்ல அடியாரோடு சேர்ந்து திருமுறை ஞானத்தோடு பெரிய புராணத்தோடு சேர்ந்து சித் சைவ சித்தாந்த அத்விதத்தோடு சேர்ந்து அடியாரா மாறணும். அதுதான் தூய்மையான சைவம். இன்னைக்கு சைவர்கள்லாம் சைவர் கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சைவருக்கு தலைமை என்ன தெரியுமா? சுத்த அத்வித சைவ சித்தாந்த வழி தரக்கூடியவன் சைவர்கள். இதை நான் சொல்லலை, தாயுமான சாமி சொல்றார். சைவர்கள்னு சொன்னா வேத ஆகம இதிகாச புராண கீத இதையெல்லாம் போற்றி பாதுகாத்து அதன் வழியிலே நின்று நால்வரை வணங்கி குரு வழி நின்று ஓதினா சைவத்துடைய மிகப்பெரிய சார்பு வரும். அதைத்தான் நம்முடைய திருமடங்கள் அதை அதை செய்து வருகிறார்கள். அப்பேற்பட்ட பதிகம். கழிந்தோருக்கு சாமி ஒருபோதும் ஆள் செய்ய மாட்டோம். நம்மளாம் கழியாதவங்க, அது சொல்றார், நம்மெல்லாம் மொழிந்தவங்க, அவங்கெல்லாம் கழிந்தவங்க, நம்மெல்லாம் யாரு? எதை மொழிந்தவங்க? திருமுறையை மொழிந்தவங்க. திருமுறையை மொழிந்தவர்கள் நாம். ஆக நமக்கு நிச்சயமாக வணக்கம் செய் மனத்தாராய் வணங்காதா தமக்கென்றும் பிணக்கம் செய் பெருமான. கண்ணை முடிக்க வரோம். நீ கோயிலில் போய் சிவபெருமானை எப்படி கும்பிடணும்னே தெரியலையே, எப்படி கும்பிடணும்னு யாருக்கா தெரியுதா? ரெண்டு கையையும் கீழே வச்சுக்கிட்டு இன்னும் சில பேர் இப்படி இப்படி உள்ள இருக்கிறவர் என்ன காட்சி பொருளா? அப்புறம் அடுத்த பிறவியில் இப்படி நிற்க வேண்டியதான், இந்த பிறவிலேயே நிற்க வேண்டியதான். அப்படி சுவாமிகிட்ட எப்படி நிற்கணும்னு சொல்லுது இது சிவ தர்மோத்தரம்னு ஒரு மிகப்பெரிய நூல். அப்படி சுவாமியை பார்த்த மாத்திரத்தில் சிரமேர் கைகூப்பி நிற்கிறோமா? அப்படி தலைக்கு மேலே போயிடணும். அபயம்னு சொல்கிறோம்ல, ஆன்சப் அப்படின்னு சொன்னா சொல்கிறோம், அப்படி அபயம்னு சொல்லி போகிறோம்ல. சிவபெருமானே உன் அபயம் நானே, உன்னை தவிர எனக்கு யார் அடைக்கலம். இப்ப அந்த அடியாருக்கு தான் அருள் செய்வார். வணக்கம் செய் மனத்தாராய் வணங்காதா தமக்கு என்றும். கடவுளை கும்பிடலையா அவனுக்கு அருளே கிடையாது. அவன் எங்கேயாவது இடர்பாட்டில் மாடி இருப்பான். கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களை போய் பாருங்க, ஏதாவது ஒரு இடர்பாடு இருக்கும், வெளியே சொல்கிறது இல்லை, அவ்வளோதான். ஆக நமக்கு ஒருபோதும் இடர்பாடு துன்பங்களை நிச்சயமாக தர ஒட்டான் இந்த பெருவேளூர் பெருமான் திருஞான சம்பந்த நாயனார். அப்பெருமானை வழிபட்டு சம்பந்தன் மறைஞான சம்பந்தன் சொல்றார். தன் பேரை மறைஞான சம்பந்தன் சொல்றார். மறைஞான சம்பந்தன் தமிழ் வல்லார்க்கு அருவினை நோய் சாராது என்று சொல்லியிருக்கிறார். அத்துணை சிறப்பு வாய்ந்த பதிகத்தை பாடி அடுத்த தலத்திற்கு செல்வோமாக. ஏலவார் குழலியம்மை மலரடிகள் போற்றி போற், பிரியாதநாத பெருமான் திருவடிகள், இந்த பெருவேளூரை விட்டு சுவாமி என்னைக்கும் பிரியறதே இல்லையா. அதனால் நீங்கள் மத்தியானம் போனாலும் சரி, ரெண்டு மணிக்கு போனாலும் சரி, நாலு மணிக்கு போனாலும் சரி, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போனாலும் சரி, இந்த சுவாமியை பயன் பண்ண இடைக்கு உண்டு. அதனால் சில ஊர்களில் சுவாமி இந்த நேரம் ஒதுக்கியிருப்பார். இந்த சுவாமி இந்த விட்டு பிரியறதே கிடையாது. அதனால் எந்த நேரத்துக்கு போனாலும் அருள் செய்வார். அப்பேற்பட்ட ஊர் பெருவேளூர். ஏன்னா இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. சதா சர்வகாலம் இந்த கோயில் பூட்டியே கிடக்கும். நாங்கள் ஒரு யாத்திரை போகும்போது அப்போ தான் எல்லாம் கதவை பூட்டி விட்டார் சிவாச்சாரியார். எங்களை பார்த்தோன்னுமே ஐயா வாங்க வாங்கன்னு திறக்கிறார். ஒரு ஐந்து நிமிடம் இல்லைன்னா அந்த பெருமானை பார்த்துருக்க முடியாது. நான் அந்த ஊரை வருமானம் இல்லாத ஊர், வீசம்படி என்னைக்கு கூட வா வாய்ப்பு இல்லாத ஊர் இந்த ஊர். அவ்வளோ பெரிய கஷேத்திரமெல்லாம் கிடச்சி காரணம் வருமானம் இல்லை. நெல்லை தவிர அங்கே ஒன்றும் கிடையாது. சோழவள நாட்டில் ஞானம் இருக்கிறது, முக்தி கிடைக்கும். ஆனால் செல்வம் குறைவு. ஆனால் அருள் செல்வம் அங்கே அதிகமாக உண்டு. சோழவள நாடு அருள் செல்வம் இருக்கிற ஊர்.